அவ உன்னை அடங்கி உங்ககிட்ட ஒப்பரமா இல்லை ஏன்னு என்ன அதை பத்தி கேளு. புல் உருவி அப்படிங்கிற ஒரே ஒரு மூலிகை மட்டும் வாங்கிட்டு வா.
இங்கே இப்போ இங்கே கிடைக்குதுங்களா?
புல் உருவி அது எங்க கிடைக்குதோ எனக்கு தெரியாது. உன் வலிக்கு உன் மருந்து நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆ ரைட்.
இங்க கிடைக்குமா அங்க கிடைக்குமா நான் நானா போய் வாங்கிட்டு தர முடியும்.
புல்லூர் இல்லை எங்க
அது எங்க கிடைச்சாலும் சரி, நீ தான் வாங்கிட்டு வரணும்.
ரைட் புல்லூருவி ஓகே.
புல் உருவி வாங்கிட்டு வா, மீதி நான் பாத்துக்கிறேன்.
ஆ
பேச்சு மாறல.
ரைட்டு.
அவளை அவளை காலி பண்ணவும் வேணாம்.
ம்.
நீ அவளை காலி பண்ணி அந்த பாவத்தை ஏத்துக்கிற.
இல்லை, அது வீட்டில் எனக்கு வந்துட்டு பக்கெட்ல இது மந்திரம்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ண அது சரி.
அதாவது என்ன வேணாலும் சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு நீ கும்பிட்ற கணபதி உன்னை காப்பாத்திட்டு இருக்கிறாரு.
வீட்டில் என்ன பண்ணிட்டு எம்சி படம். ஆமாம், எம்சி படம் இது பண்ணு.
இல்லைன்னா உனக்கு எப்பயோ கொன்னு உன்னை எப்பயோ கொண்டு போய் சுடுகாட்டுல வச்சிருப்பாங்க.
அது சொல்லிட்டேன், வாய் திறந்து சொல்கிறேன். எனக்கு உனக்கு எத்தனை பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, நீ ஏன்னா சாவ மாட்டேற அப்படின்னு.
இதை நீ என்ன இப்படிங்கிற உணவு திங்கிற உணவுல புழிஞ்சு விட்டா, ஊத்திக்கிற தண்ணியில புழிஞ்சு விட்டா, குடிக்கிற டீயில புழிஞ்சு விட்டுட்டா, துணிமணியில கொண்டு வந்து வச்சுட்டா.
ஆமாம்மா, ஆமாம், புரிஞ்சுருக்கு செய்திருக்கிறேன். ஆமாம், துணிமணி வச்சு
எங்க ஒரு நூறு இடத்துக்கு போற, நூறு இடத்துக்கு போய் நிக்கிற, நூறு இடத்துல செஞ்சுக்கிறா.
நிற்க செய்திருக்கிறா.
ஆனா செஞ்சது எல்லாமே பழிக்காம தான் போகுது.
போகுது.
நீ கும்பிட்ற கணபதி காலையில அஸ்தமன சூரிய அஸ்தமனம் எந்திரிச்சு நீ கணபதி கும்பிட்றப்ப அந்த கணபதி தான் உன்னை காப்பாத்திட்டு இருக்கிறாரு இது வரைக்கும்.
நன்றி நன்றிம்மா.
அது உன்னை கடைசி வரைக்கும் உன்னை காப்பாத்துவாரு.
காப்பாற்று சரிங்கம்மா.
உனக்கு இவனுக்கு எதுக்கு சொத்து, இவனுக்கு எதுக்கு எல்லாம், இவனுக்கு யார் இருக்கிறாங்க, இவன் ஒண்டி கெட்ட எதுக்கு இப்படி அலையிறான், எதுக்கு சொத்து இப்படி திரியிறான் அப்படின்னு வார்த்தையை விடுறான்.
ஆமாம் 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 ஆமாம், கரெக்ட். ஒண்டி கிட்ட தான். கரெக்டு கரெக்டு.
நீ நடுத்தரோட தாண்டா சாப்ப, நீ அனாதையை தாண்டா செத்து கிடப்ப, நீ போற வழியில செத்து போயிருவிடா, உன்னை வண்டி அடிச்சிருந்தா இப்படியே ஒரு தம்பி பேசுவாங்க.
ஆமாம், சேர்த்துக்க. அப்படியே சொல்கிறேன், அப்படியே சொல்கிறா, அப்படியே சொல்கிறா. அவ கொரோனா
ஐயோ இதெல்லாம் கம்மி, நான் இப்ப சொ கம்மியா சொல்றேன். இவ்வளவுதான் வார்த்தை நிலை, இவ்வளவுதான் பேச்சு நிலை, இவ்வளவுதான் அசிங்கம் இல்லை.
போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டாச்சு.
அப்படியா மாட்டா வார்த்தை, அப்படியா மாட்டா கேள்வி, அப்படியா மாட்டா அசிங்கமான கேள்வி எல்லாம் கேட்டான்.
கேட்டிருக்கிறான் கேட்டிருக்கிறான். நீ ஒரு
நீ இவன் மல்லினா தான் நான் நிம்மதியா இருப்பேன்னு சொல்லிட்டான்.
நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தான்னு கூட கேட்டான் என் வீட் இல்லை, அதை சொல்லுது அப்படியே.
ஆஹ் ஆச்சு, அதெல்லாம் சொல்லக்கூடாது வெளியே.
நீ என்னை துரத்துடா, வீட்டு விட்டு துரத்துடா.
நான் சொல்றதை கேளு. அந்த தாயத்தை எடுத்து வெளியே போட்டுரு.
ம்.
புல் உருவி நீயே வாங்கிட்டு வா. என்னது அந்த உருவி வாங்கிட்டு வா, நான் உனக்கு சரி பண்ணி காப்பாத்தி அவளை உங்ககிட்ட அடக்கி தரேன்.
புல் புல் உருவி. ரைட், ஓகேம்மா.
உத்தரவு.
அது ரூட் காலி பண்ணு பண்ணும் அது வீட்டில் இருந்து.
அவளை காலிலாம் பண்ணாத பாவம். அவ அவளுக்கு மட்டும் யார் இருக்கிறா? உன்னை விட்டு அவளுக்கு யார் இருக்கிறா சொல்லி வேற யாராவது இருக்கிறாங்களா?
இல்லை, அதுக்கு சொந்த வீடு இருக்குது. அதுக்கு அது சொந்த வீடு வச்சுன்னு இருக்கிறா. அதை வச்சுக்கின்னு கூட
நான் கேட்கறது ஆயிரம் சொந்த விடுதாலும் அவளுக்கு யார் இருக்கிறா?
அது நம்ம கிட்ட தொந்தரவு பண்ணுறதுமா.
நான் கேட்கறதுக்கு பதிலா கேட்டதுதான் பதில் சொல்லணும்.
யார் இருக்கிறாங்க?
அவளுக்கு யார் இருக்கிறா?
யாரும் இருக்குல்ல, கரெக்டு. நம்ம நம்ம சொல்ற மாதிரி கேட்க அது ஒத்துக்க மாட்டேங்குது.
அப்ப ரெண்டு பேரும் ஒத்து இருக்கலாம்ல. உனக்கு யார் இல்ல, அவளுக்கு யார் இல்ல. அவ சொத்து எடுத்துக்கலான்னு பாக்குறா, அவளை கொண்டுட்டு நீ சொத்து எடுத்துக்கலான்னு பாக்குறா, அவ உன்னை கொண்டுட்டு சொத்து எடுத்துக்கலான்னு பாக்குறா.
நான் கொல்ல நானு வீட்டு பத்திரம் வீட்டு பத்திரம்லாம் வச்சு
இது என்ன நாடகமா? நான் ஒரு வீட்டுக்கு ஒருத்தரா ஒரு கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருப்பீங்களா?
இல்ல, மூணு சொத்து வித்துட்டு இருக்குது. இப்ப நாலா சொத்து பத்திரம் வச்சுன்னு இருக்குது. பதினேழு வருஷமா டாக்ஸ் கட்டல. அந்த பதினேழு வருஷமா டாக்ஸ் கட்ட பத்திரம் வச்சுங்க. பத்திரத்தை நான் கொடுன்னா அதுவும் கொடுக்க மாட்டேங்குது.
பத்திரம் எங்கேயும் இல்ல, துணிமணி வச்சிருக்க இடத்துல இருக்குது.